வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி நான் செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முட்டை குழம்புங்க. முட்டை குழம்பு வந்து ஒரு வித்தியாசமான முறையில் முட்டை குழம்பு செய்ய போகிறேன். நீங்களும் இந்த மெத்தடுக்கு செ சமைச்சு பாருங்கள். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இந்த உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன், முட்டை, சின்ன வெங்காயம், மிளகா, முட்டைக்கோஸ் எடுத்துருக்கிறேன், தக்காளி. இது தாங்க இன்றைக்கி ஸ்பெஷல் குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செமையாகவும் இருக்கும். இப்போ ரெடி பண்ணுவோம் வாங்க. முட்டையை வந்து நம்ம அவிக்கும் போது வெந்நீரில் கொஞ்சம் உப்பு போட்டு அவிங்க, அப்போ தான் தோடு உடையாமல் வரும். இப்போ நம்ம முட்டை குழம்புக்கு வந்து முட்டையை அவிச்சு எடுத்துக்கிடுவோம் முழுசாக. எல்லாரும் கேட்டிருந்தீங்க கமெண்டில், ஏன் மதினி விறகடுப்புலேயே சமைக்கிறீங்க, கேஸ் அடுப்பு வாங்கி சமைங்கன்னு. நான் வந்து கேஸ் அடுப்புலேயே சமைக்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சம் பயம், ஆனால் பயம் உள்ளுக்குள்ளே இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரை பண்ணுறேன். அதனால தான் நான் கேஸ் அடுப்பில் இன்னைக்கு முட்டையை அவிச்சு பார்க்கேன். இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கிருவோம். முட்டை அவியட்டும். நீங்கள் முட்டை குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் தான் சேர்ப்பீங்க. நான் முட்டைகோஸ் போடுவேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, முட்டை நல்லா அவிஞ்சிட்டு இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு குழம்புக்கு ரெடி பண்ணுவோம். இல்லை எடுத்து ஆற விட்டுருமா? ம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம்.
பாருங்க, வெங்காயம் காய்கறியில எல்லாம் அடுப்பில் வச்சு போடுறதுக்குள்ளேயே பயந்து பயந்து வேலை பார்க்கேன். சரியான ஒரு பயம், கையெல்லாம் கிடுகிடுன்னு ஆடுதுங்க கேஸ்ல சமைக்கும் போது. இப்ப தக்காளி மிளகாய சேர்த்துக்கிருவோம். இப்ப கருவேப்பிலை சேர்த்துருவோம். இப்ப இஞ்சி பூண்டையே அம்மிலேயே அரைச்சி எடுத்தாச்சு. இப்ப சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா பச்சை வடை போட்டதையும் வதக்கி விட்டுருவோம். இப்ப வந்து நான் உருளைக்கிழங்கோட முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கிருவோம். இப்ப வந்து நான் குழம்பு பொடி என்னெல்லாம் எடுத்துருந்தேன்னா மசாலா பொடி, சிக்கன் மசாலா பொடி, கறி மசாலா பொடி, மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க குழம்பு பொடி. இது தாங்க சேர்க்க போறேன். இப்ப நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிருவோம்.
கரெக்டாக இருக்கா மச்சான்? இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா காய் வெந்து வரட்டும். நல்லா கலகலன்னு கொதிச்சு நல்லா குழம்பு வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை உட அவிச்ச முட்டையை கீறி நம்ம அப்படியே தூக்கி குழம்புல போட்டுருவோங்க. செம்மையாக ஒரு டேஸ்டான முட்டை குழம்பு. முட்டையை வந்து நல்லா தோட உடச்சி கழுவி எடுத்தாச்சு. இப்போ லைட்டாக கத்தியை வச்சு மசாலா முட்டை குழம்பு நல்லா காய்கள்லாம் வெந்து கம கம வாசத்தோட பாருங்க, நல்ல ஒரு மணம். இந்த டேஸ்டில் வரும்போது நல்லா நம்ம முட்டையை கீறி வச்சுருக்கிற முட்டையை ஒவ்வொன்றா குழம்புல சேர்த்து விட்டுருவோம். ஏன் இந்த முட்டையை அவிச்சு நம்ம கீறி விடுறோம்னா அந்த மசாலா உப்பு காரம் எல்லாம் உரப்புலாம் அது இந்த சாறு உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டை குழம்பு சாப்பிடும்போது நமக்கு ஒரு செம்மையான ஒரு டேஸ்டான குழம்பா இருக்குங்க.
நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது சிம்பிளான ஒரு தேங்காய் இல்லாத குழம்புங்க. சீக்கிரமாக ஒரு ரெசிபிங்க. நம்மளுக்கு அவசரமாக எங்கேயா போகிறதா இருந்தால் இந்த முட்டை குழம்பை வந்து ஒரு அவசரத்துக்கு செஞ்சுக்கிறலாம். நான் வந்து மிச்ச முட்டைக்கோசு இருந்தது வீட்டில், அதை வந்து உருளைக்கிழங்கோட நான் சேர்த்துருக்கிறேன். செம்ம டேஸ்டாக இருக்குங்க. இப்போ நான் முட்டையை வந்து குழம்புக்குள்ள சேர்த்துருக்கேங்க. நல்லா கொதிச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி வச்சிருவோம். இறக்கையில வந்து மல்லி இலை மல்லி இலை இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே தூவி விட்டுக்கோங்க. என்கிட்ட கிடையாது, அதனால நான் சிம்பிளாக வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, முட்டை குழம்பு ரெடி ஆகிருச்சு. ஒரு சூப்பரான ஒரு முட்டை குழம்புங்க. கம கமண்டு கறி மசாலா வாசம், அப்படி ஒரு வாசங்க. இப்போ குழம்ப இறக்கிடுவோம். முட்டை குழம்பு ரெடி ஆகிருச்சு. டேஸ்டான ஒரு ரெசிபி. நல்லா கம கம வாசத்தோட சுட சுடங்க. சாதமும் சூடாக இருக்குது, குழம்பும் சூடாக இருக்குது. முட்டை குழம்பு நல்லா மணக்குது. வாசத்தை பாருங்க, நல்லா கம கமன்னு அடிக்கு. உண்மையிலே குழம்பு சூப்பராக இருக்குதுங்க.
சுட சுட இருக்கு. ஆறி பறகு.
இந்த முட்டைக்குள்ள வந்து உப்பு, காரம், சாரம் எல்லாம் இறங்கிங்க. நல்லா ஒரு டேஸ்டாக இருக்கும்.
நல்லா வெந்துட்டுங்க.
இப்போ எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு எங்கள் வீட்டுக்காரவங்க சொல்லுவாங்க.
முட்டை குழம்புக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டேஸ்ட்டு. பாருங்க, நல்லா வெந்துட்டு சோத்துக்கும் முட்டை குழம்புக்கும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வெந்துட்டு எல்லாமே.
உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க, நல்லா இருக்கு. ஒரு தேங்காய் இல்லாத முட்டை குழம்பு ஒரு வித்தியாசமான முறையில் சமைச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி சமைச்சு சந்தோஷமாக குடும்பத்தோடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.